Dialysis பண்ணக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு வந்து கிட்னியில் உள்ள அந்த செல்கள் எல்லாமே வேலை செய்யாது. ஆர்பிசி மெச்சுரேஷன் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது, எர்த்ரோபாய்டின். அதாவது டபிள்யூபிசி ஆர்பிசி எல்லாம் இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளை அணுக்கள் எல்லாம் எலும்பு மஜ்ஜையிலேருந்து வருது. வந்து செல்களில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதனுடைய மெச்சுரேஷன் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. அது வந்து எங்கேருந்து வரணும்னா கிட்னிலேருந்து தான் வரணும். எர்த்ரோபாய்டின்ங்கிற ஒரு ஒரு என்சைம் அது வந்து தான் அந்த ஆர்பிசி இரத்த சிவப்பணுக்களை முழுமையாக மெச்சூர் பண்ண வைக்குது. அப்போ தான் அந்த ஆக்சிஜன் கேரியிங் கெப்பாசிட்டி ஹீம், அந்த அயன் உள்ள அடைக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குது, அது வந்து அடர்த்தி வந்து அதை டிபெண்ட் பண்ணியிருக்கு, எர்த்ரோபாய்டின்னு டிபெண்ட் பண்ணியிருக்கு. கிட்னி ஃபெயிலியரில் அந்த எர்த்ரோபாய்டின் அங்கேருந்து வராதனால இவங்களுக்கு அனிமியா வந்துக்கிட்டே தான் இருக்கும். எர்த்ரோபாய்டின் வந்தால் தான் அந்த ஆர்பிசி மெச்சூர் ஆகும், ஹீமோகுளோபின் அடர்த்தியாக உள்ளே வரும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த ஹெச்பி கூடும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அனிமியா வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப அனிமியா, ரொம்ப ஹெச்பி ஏழுக்கு கீழே போகுது அப்படின்னா நீங்கள் பிளட் எடுத்து திரும்ப Dialysis பண்ணும்போது ஏதாவது ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. அதனால் டெம்பரரியாக நீங்கள் வந்து பிளட்டு ரெண்டு மூணு யூனிட்டு பேக் செல் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு கிராம் கூடும். ஏழு கிராம் இருக்குன்னா மூணு யூனிட் கொடுத்தீங்கன்னா பத்து கிராம் பத்து பத்து கிராம் வந்துடும். அப்புறம் எர்த்ரோபாய்டின் வந்து இன்ஜெக்ஷன் ஃபார்மில் இருக்குது. அது ஒன்ஸ் இன் டுவெண்ட்டி டேஸ், ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இருபது நாளைக்கு ஒருக்கா எர்த்ரோபாய்டின் அந்த மெச்சுரேஷன் ஃபேக்டரை போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு குறையாமல் பாதுகாக்க முடியும். மறுபடியும் அயன் சப்ளிமெண்டேஷன் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலுமே எர்த்ரோபாய்டின் இல்லைன்னா அந்த ஆர்பிசியில் மெச்சுரேஷன் வராது. இதுதான் காரணம். டெம்பரரியாக கூட்டுறதுக்கு blood transfusion, packed cell transfusion பண்ணிக்கலாம். எர்த்ரோபாய்டின் வந்து நீங்கள் Dialysis பண்ணும்போது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஊசி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா அப்படி இருக்கும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா அந்த ஊசி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அதை அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும், ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். இருந்தாலும் நேச்சர் நேச்சர் is nature, அதை ஒன்றும் நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எர்த்ரோபாய்டின் அந்த இன்ஜெக்ஷன் தான்.